தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாக்கு எண்ணிக்கை தொடங்கியது. பாரதிய ஜனதா கட்சி படுதோல்வி. வாக்கு எண்ணிக்கை தொடங்கியது. பாரதிய ஜனதா கட்சி படுதோல்வி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். நான்கு மாநிலங்களில் உள்ள ஐந்து சட்டசபை தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு இன்று காலை துவங்கியது. மேற்கு வங்காளம், குஜராத், பஞ்சாப், கேரளா ஆகிய மாநிலங்களில் உள்ள ஐந்து சட்டசபை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் முடிந்துவிட்டது. வாக்கு எண்ணிக்கை இன்று காலை நடைபெற்றது. குஜராத்தில் உள்ள ஒரே ஒரு தொகுதியில் மட்டும் பாஜக கூட்டணி முன்னிலையில் உள்ளது. மேற்கு வங்காளத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியும், பஞ்சாபில் ஆம் ஆத்மி கட்சியும், குஜராத்தில் ஒரு தொகுதியில் ஆம் ஆத்மி கட்சியும், கேரளாவில் ஒரு தொகுதியில் காங்கிரஸ் கட்சியும் முன்னிலையில் உள்ளன. குஜராத்தில் உள்ள ஒரே ஒரு தொகுதியில் மட்டும் பாஜக முன்னிலையில் உள்ளது. ஐந்து சட்டசபை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் பாஜக ஒரே ஒரு தொகுதியில் மட்டும்தான் முன்னிலையில் உள்ளது. நான்கு தொகுதியில் இந்தியா கூட்டணி முன்னிலையில் உள்ளது. பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு தோல்வி கிடைத்துள்ளது. இது பாஜக தொண்டர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. நான்கு மாநில இடைத்தேர்தலில் பாஜக படுதோல்வி அடைந்துள்ளது.